வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வண்டியில் எங்கே போய் இருக்கோம்னா நத்தத்துக்கு தாங்க. அங்கே வந்து nbr college இல் ஒரு கிரிக்கெட் நடந்துருக்கு. டிஎன்பிஎல் லைக்காவுக்கும் திருப்பூருக்கும் சேர்ந்து நடக்கிறது. ஸோ மெயின் ரீசன் அங்கே எதுக்கு நான் போகிறேன் அப்படின்னா, நம்மளோட இன்டர்நேஷ்னல் பிளேயர் நடராஜன் அவர் விளையாடுறாப்புல. ஸோ அதுக்காண்டி கண்டிப்பாக நம்ம போய் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா நத்தத்துக்கு போகிற பாலம் தான், ஒரு ஏழு கிலோமீட்ரு. ஆனால் சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு கடந்துடலாம். ஏன்னா கீழே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறனால இதில் போகும்போது நமக்கு ரொம்ப இதாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க, நிறையா பாலங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் எப்போ அங்கே போயிருக்கேன்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ப்ளஸ் டூ படிக்கும்போது போயிருக்கேங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு காய்ச்சல் வந்த டைம் மறக்கவே முடியாது. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுலாம் சேர்ந்து அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குது, காய்ச்சலும் இருக்குது, அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குது. அப்படின்ற போது நைட்டு பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடலாம் காலையில் அப்படின்ற மாதிரி பசங்கள்லாம் கூப்பிட்டாங்க. நான் வேணாம்னு சொன்னேன். இருந்தாலும் சரி போவோம், ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுலாம் கூப்பிடாளுன்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு அப்புறம் தெரிஞ்சு ஓகே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கிரவுண்ட்லாம் நேராக போய் லைவாக பார்த்ததுல இவ்வளோ நாளாக ஃபோன்லானே பார்த்தோம், இல்லைன்னா டிவியில் பார்ப்போம். ஸோ ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணோம் அந்த நேரத்தில். ஸோ மாமா தான் அப்பா ஹெல்ப் பண்ணி ஃப்ரீ டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்தாரு. ஓகே, இந்த டைம் சொல்லப்போனால் ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போயும் அந்த இடத்துக்கு எங்கள் மாமா போயிட்டு நான் டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன் வாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஆச்சு. நம்ம இங்கேருந்து பெட்ரோல் சார்ஜ் என்ன ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்குள்ள வரும், அவ்வளோதான். ஸோ நத்தம் ரொம்பலாம் லாங் இல்லை, இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம், அவ்வளோதான் டைமிங்கு. ஓகே, ஸோ பாலத்துக்கும் அந்த நடுவில் உள்ள நடுவில் உள்ளன்னு சொல்கிறத விட வானமும் அந்த கலருக்கு அதுக்கும் பயங்கரமான எஃபெக்டிவாக இருந்துச்சு. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா ஈவினிங் மேலே தான் கிளம்புறேன். என்னோடய ஒர்க் டயத்தில் கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிட்டு கரெக்டாக ஒரு ஏழரைக்கே நம்ம ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கே பர்மிஷன் கேட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் போகணும் அப்படின்னு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லி நான் வாட்ட வண்டி எடுத்துட்டு சும்மா தட்டு தட்டுன்னு போய்கிட்டே இருக்கேன். ஸோ இனிமேல் பாலத்தை இந்த பாலம் போக இனிமேல் நத்தம் ரோடெலாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ரீசெண்டாக இந்த நத்தம் பா ரோடே வந்து நான் ஒரு இதாக போட்டிருந்தேன் வீடியோவாக. என்னென்னா நத்தத்துக்கும் நம்ம இடையப்பட்ட மதுரைக்கு உள்ள ரோட்டுக்கு நடுவில் ராபரி நிறையா பேர் திருட்டு நடந்துச்சு. சில பேர் கல்லை தூக்கி வைக்கிறாங்க, அதை எடுக்க போகும்போது ராபரி நடந்துச்சு. சில நேரத்தில் முட்டையை தூக்கி அடிக்கிறது, அப்புறம் மிரட்டுறது, இந்த மாதிரி நிறையா நடந்துச்சுன்ற மாதிரி கேஸ் பதிவாகும். அதுக்கப்புறம் போலீஸ் பாதுகாப்புலாம் நிறையா வந்ததுக்கப்புறம் மாறுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நைட் நம்ம முடிச்சுட்டு வர்றது பார்த்தீங்கன்னா எப்படியும் பத்து மணிக்கு மேலே ஆயிரும். ஸோ அந்த டயத்தில் வரும்போது எப்படி இருக்குது, ஸோ அப்போ அதை பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ உண்மையாக ராபரிலாம் நடக்குதா இல்லை இப்போதைக்கு மாறி இருக்கா அப்படின்றத. ஸோ ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் ஸோ எல்லாமே உங்களுக்காக. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து நான் எடிட் பண்ணி போகிற வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது, அதனால் முடிஞ்சிருச்சு. சொல்லப்போனால் அந்த வீடியோ வரக்குள்ளேயும் உங்களுக்கு ரெண்டு நாள் தான் மேட்ச்சு. ஃபைனல் வந்து சென்னையில் நடக்குது. ஆனால் நம்ம இப்போதைக்கு நம்ம எடிட் பண்ணி கரெக்டாக போகிற டைமிங் தான். ஸோ எடிட்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேல் வந்து நான் போஸ்ட்டு போடுறதான். ஓகேங்களா? ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா வானம் கலர் தாங்க இன்னும் மாறவே இல்லை, சும்மா அப்படியே ஜொலி ஜொலிக்குது. நம்ம சீக்கிரமாகவே போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ ஏழரைக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா நம்மகிட்ட போய் ரிலாக்ஸாக போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் மேட்ச் எப்படியாவது பார்த்துடணும், விட்டுறக்கூடாது. ஸோ நடராஜனையும் அங்கே தான் இருப்பாப்புல. ஸோ அவர் அதையும் பார்த்துட்டு அதே மாதிரி அந்த மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. எப்படி சொல்கிறதுனா அந்த புல்லெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. ஒரு கட்டத்துக்கு மேலே மறுபடியும் வெட்டி விடணும், மறுபடியும் அது வளரும். இல்லைன்னா அது இத்தனை மாதத்துக்கு அப்புறம் வெட்டலைன்னா அது ஏதோ பூச்சி வந்துடும் போல். ஏன்னா ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வீட்டில் அந்த மாதிரி புல்லுலாம் வளர்க்குறாங்க. அப்போ தான் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, ஏன் அதை வெட்டுறீங்க, நல்லா தானே இருக்குன்னு. இல்லைப்பா இதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை ப்ராப்பராக பண்ணலைன்னா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அது வேற இருக்கா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஓகே அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு இது பண்ணுறேன். ஸோ ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க, சொல்கிறதுக்கு அளவே இல்லை. ஏன் கேட்டினா இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் போயிருக்கும் போது அது பக்கத்தில் அரியக்குடி அரியக்குடியில் இன்னும் ஆ உளுப்பக்குடிங்க, உளுப்பக்குடிக்கு அத்தை வீட்டுக்கு போகும்போது தான் நான் அந்த ரோடை கவனிச்சிருக்கேன். மினிமம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆச்சு. ஏன்னா ரோடு ஃபுல்லாக அப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்க டைம், எல்லாம் குழி நோண்டி போட்டு போட் ரொம்ப அப்படியே கசகசன்னு இருந்த டைமிங் அதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு என்னமோ சொர்க்கம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. பா என்ன லெவலு, பயங்கரமாக இருக்குங்க ரோடெலாம். அதுவும் பாலங்கள் நிறையா போட்டிருக்கனால நமக்கு ரொம்ப அப்போக்கப்போ பிரேக் பிடிக்கின்ற அவசியமே இல்லை. நார்மலாக ஓட்டிகிட்டே இருந்துகிட்டே இருக்கலாம் போல். அந்த நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி சூஸ் பண்ணுற ரோடெலாம் பார்த்தீங்கன்னா சென்னை ஹைவே இந்த மாதிரி போகணும்னு தோணும். இங்கிட்டுனா தேனி பக்கம் போனால் தேனிக்கு அப்புறம் ஃபுல்லாக ரோடு அவ்வளோக்கு தான் இருக்காது, மலைப்பகுதி. ஸோ லாங் ட்ராவல் போகணும், பக்கத்துலேயே போகணும் அப்படின்னா natham போகலாங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நத்தத்தில் இன்னொரு ஒரு எஸ்டேட் பார்த்துருந்தேன் ரீசெண்டாக ஒரு வீடியோவில். ஸோ அங்கேயும் நம்ம போகலாம். ஸோ இது ரோடு நல்லாவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த ட்ரிப்பில் வந்து அதையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி வீடியோவாக எடுக்கலாங்க. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் ஒரு ஆறு ஆறரை ஆயிடுச்சு. ஸோ இருள்றதுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம சீக்கிரமே போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஓகே, ஸோ ப்ளஸ் டூ வரைக்கும் இழுத்தாச்சு அப்போ போனது, அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு வச்சுருப்பாங்கன்றதை நேர்லையே போ போய் தெரிஞ்சுக்கலாம். ம் நல்லாதான்ப்பா பிக்கப் நல்லா கொடுக்குறாப்புல. ம் கார்லாம் அடிச்சு தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்குங்க. எந்த கார் இருந்தாலும் நம்ம ஜிக்ஸருக்குன்னு ஒரு ஒரு மரியாதை கிடைக்குதுங்க.
ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாக ஓட்டலை. ஸோ பிரேக் கண்ட்ரோல் ரெண்டு இதுலேயும் ஏபிஎஸ் இருக்கிறனால, டிஸ்க் இருக்கிறனால நமக்கு ஒரு பதட்டம் இல்லாமல் ஓட்டுறோம். மற்றபடி நார்மல் பைக்லாம் எனக்கு என்னால் ஓட்டுறதுக்கு எனக்கே இதாகும். ஏன்னா சடனாக பிரேக் பிடிக்காம போது வலிக்கி விட்டுரும். ஸோ இது வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்கிறனால தான் இந்த ஃபாஸ்ட்டு. ஸோ அதனால் இதை பார்த்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டிங்களா யாரும் கமெண்ட் பண்ணிட வேண்டாம். ஸோ நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா ரோட்டுக்கு தகுந்த ஸ்பீடு தான். ஸோ நம்ம பெரிய எதுவும் டிராஃபிக்கில் வந்து இப்படிலாம் ஓட்டலை, பைபாஸில் மட்டும்தான் அப்படி ஓட்டுறோம். ஓகேங்களா, புரிஞ்சுக்கே நம்புகிறேன். பாப்போம். இந்த காரியம் தூக்கி சாப்பிட்ருவோமா? சாப்பிட்டாச்சு. நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கே. எனக்கு ரோடு தான் ரொம்ப பிடிச்சி போச்சு. வந்ததில் நான் எக்ஸ்பெக்டேஷன் இந்த ரோடெலாம் அப்படிலாம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே இல்லை. ஸோ எப்படி இருக்குன்னு தெரியாமல் தான் வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா தெரியுது பயங்கரமாக இருக்குது. அதுவும் தூரத்தில் மலைப்பகுதி போல இருக்குங்க. சிறுமலை, திண்டுக்கல்லோட மலை இதெல்லாம் வந்து சேர்ந்து சுற்றி இருக்கிறனால இந்த போகும்போது அதோட வியூ பாயிண்ட் பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த இடத்த மென்ஷன் பண்ணி ஏன் சைடில் காமிக்கிறேன்னா, இந்த இடத்துல ஒரு மணல் இது இருந்திருக்கு, ஏதோ ஒரு மலை மாதிரி. அதை குடஞ்சி தான் நமக்கு வந்து இந்த ரோடே போட்டிருக்காங்க. ஓகே, சில நேரத்தில் நமக்கு தேவைப்படும் போது சிலதை அழிக்க தான் செய்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் ரொம்ப அழிச்சிட வேண்டாம். மரங்களை அழிக்கும் போது வேறு ஒன்றும் இல்லை, இந்த மலை சரிவு வந்து ஒரு ஊரே அழிச்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம மரங்களை பாதுகாக்கும் போது தான் அதோட வேர்கள் வந்து நல்லா மண்ணை பிடிச்சி வச்சுக்கிட்டு நமக்கு தண்ணி வந்தாலும் அது சரியாமல் நம்மளை பாதுகாக்கும். இல்லைன்னா வந்து இப்போ நம்ம பார்த்துருக்க இடமே ரொம்ப தண்ணி அதிகமாக வாங்கிருச்சுன்னா அந்த வேர் இழுத்து பிடிக்காது. அப்புறம் மண் மண் சரிவு அதிகமாக நம்ம ஊரில் கூட நடக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு மரங்களை வளர்க்க பார்க்கலாம், வெட்டாதீங்க. ஏன் ரீசெண்டாக அப்படி சொல்ல வரேன்னா, என்னோட பேஷண்ட்டு பில்லு கொடுக்குறோம் ரெகுலராக வர வர அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த பேப்பர் நீங்கள் பில்லு கொடுக்குற பதில் அது கொடுக்காம இருக்கலாம். ஸோ நார்மலாக பில் நான் கொடுக்குற பே பண்ணிடுறேன், ஆனால் இது வேண்டாம். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, ஒரு மரம் இது வரைக்கும் நட்டிருக்கியா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டார். எனக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் அவர் வந்து நம்ம மதுரையில் பாண்டியன் ஹோட்டலோட ஒரு ஓனர். அவங்க இந்த வார்த்தை கேட்கும்போது, இல்லை ஆனால் பயிரிட்டிருக்கேன், சின்ன வயசில் வந்து விவசாயம் பார்த்துருக்கோம், அதனால வந்து எங்களுக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு. ஆனால் மரம் நட்டினா இல்லை. ஸோ எவ்வளோ மரங்களை அழிச்சு இந்த காகிதத்தெல்லாம் செய்கிறாங்க, எதுக்கு நம்ம இப்போ இன்டர்நெட் உலகம் வந்துருச்சு, எதுக்கு இது நம்ம அதுலேயே இல்லைன்னா இமெயிலில் கூட எனக்கு சென்ட் பண்ணுங்க, இது வந்து எனக்கு உறுத்துது அப்படின்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆகிட்டேன். இருந்தாலும் ஓகே, ஸோ நம்ம எடுக்க முடியாத அந்த முடிவு. ஸோ ஓகே, நான் என்னோட டாக்டர்கிட்ட சொல்லி அதை மறுபடியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரும் ஓகே சொல்லிட்டார். ஆமாம் அதான் உண்மை, சரி எதுக்கு பேப்பர் எதுக்கு வேஸ்ட் ஆகிக்கிட்டு, ஓகே ஆன்லைன்லேயே அனுப்பி அதுக்கப்புறம் மாறுச்சு. ஸோ அவர் கண்டினியூவாக ஒரு ரெண்டு மாதம் வர வேண்டிய ஆள். ஸோ அறுபது பேப்பர் வந்து மிச்சம் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஒரு வார்த்தை எனக்கு உறுத்துது. ஸோ இன்னுமே வந்து அந்த விதைப்பந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மண்ணுக்குள்ளே வச்சு அந்த விதையை வச்சுருவாங்க. இன்னுமே நம்ம ரைடு போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம மரத்தை நட்டு வச்சுக்கிட்டே போகலாம். நம்ம எவ்வளோ ட்ராவல் பண்ணுற இதில் வந்து எவ்வளோ மரங்கள் நட்டு வச்சிருக்குன்றதை கவுண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். ஸோ அந்த விதைப்பந்து எங்கே கிடைக்குன்றது எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ நம்ம பார்க்குற வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த விதைப்பந்து வாங்கி இனிமேல் வந்து ரைட் பண்ணும்போது ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நிறையா பிளான் இருக்குது. ஸோ நீங்களும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ட்ராவலை சூப்பராகவே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். ஓகே, ஒரு ஃபோன் வந்துச்சுங்க. ஸோ என்றைக்குமே ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி ரிலாக்ஸாக பேசிட்டு, ஸோ மாமா வந்து கால் பண்ணியிருந்தாப்புல, சரி இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன் போ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இவ்வளோ நேரம் வானம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ப்ளூயிஸாக இல்லாமல் ஒரு மாதிரி லைட்டாக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வானம் வந்து ரொம்ப ப்ளூவாகவே இருந்துச்சு. பார்க்க அந்த வண்டிக்கு ஓட்டுறதுக்கு அதுக்கும் சொல்லவே முடியல. எனக்கு வண்டியை பார்த்து ஓட்டுறத விட வானத்தை பார்த்து ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு டைம் டக்குன்னு கீழே பார்த்து பார்த்தா ஓட்டுவேன். ஆனால் நல்லா இருக்குது அந்த வானத்தோட இது. ஸோ உங்களோட வியூஸ் பார்க்குறதுக்குமே நல்லாவே இருக்கும் இந்த கண்டென்ட்டு. லாஸ்ட்டில் அந்த கிரிக்கெட் கவுண்ட்லாம் பாருங்கள். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அது போக இங்கே யாரெல்லாம் பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஓகே, நடராஜன் நம்ம வந்து நம்ம ஊருக்காரு, தமிழ்நாட்டுக்காரு ஓகே, டிஎன்பியில் விளாட்றாரு, அதனால சொல்லலாம். பட் ஆனால் இங்கே வேறு வேறு யார் இன்டர்நேஷ்னல் பிளேயர்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரெட்லி, யுவராஜ் இவங்களாம் வந்து வந்திருக்காங்க. அடுத்து சச்சின் வைக்க வரதுக்கும் பிளான் பண்ணிக்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அவங்களாம் வரும்போது இன்னும் வந்து டெவலப் பயங்கரமாக ஆகும். நான் அப்போ இருக்கும்போது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் இனிமேல் இன்டர்நேஷ்னல் பிளேயர் பண்ணிடுவாங்க நம்ம. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் வந்து டிஎன்பிஎல் நடத்துகிற மாதிரி ஒரு கிரவுண்ட் ரெடி பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரீசெண்டாக பக்கத்தில் ஒரு இடம் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் அது எவ்வளோ நாளைக்கு கட்டி ரெடி ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் மதுரைக்குள்ளுமே நிறையா இது மாறிக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் மெட்ரோலாம் வந்துருச்சுன்னா பயங்கரமாக இருக்கும் போல். ஆல்ரெடி பாலம் கட்டுற வேலையிலே டிராஃபிக் இருக்குது. ஸோ கட்டிலாம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது. இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம இப்போ வந்த பாலம்லாம் பார்த்தீங்கன்னா கட்டும் போது எல்லாத்துக்குமே சிரமத்தை தான் கொடுத்துச்சு. ஆனால் இப்போ நான் போகிறதுக்கு வந்து வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஆயிடுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம். ஸோ முக்கால் மணி நேரத்தை எனக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால் வந்து ஃபியூச்சர் வந்து நம்ம அப்படி தான் யோசிக்க முடியும். இப்போ கட்டுறதெல்லாம் தேவையா அப்படின்றது யோசிக்க வேண்டாம். ஸோ இதுவே நல்லா தான் இருக்கு. அவங்க பண்ணி கொடுத்துருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஓகே, வேற என்ன, நம்ம பையன் அடித்து ஓட்டுறாப்புல, அவர் போட்டியே ஓட்டுறாப்புல. எனக்கு ஸ்விஃப்ட்டு காரு ரீசெண்டாக இப்போ தான் ஸ்விஃப்ட்டு ஓட்டினேன், நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ நம்மளால் முடியும், அதை நம்ம சாப்பிட்றலாம் தூக்கி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொஞ்சம் முறுக்குனேன். ஸ்விஃப்ட்டு என்னங்க அடுத்த ஷிஃப்ட்டே தாண்டி போயிட்டேன். அவர் பேக் அடிச்சிட்டாரு. ஆனால் அவர் என்னை முந்தன் தான் இது பண்ணாப்புல, நான் விட்டு கொடுக்கல. நம்ம பைக் நம்மளை தங்க குட்டி சும்மா விடுவானா? நம்ம வண்டி பிளாக் பேந்தர். ஸோ கருஞ்சிறுத்தையின் ஒரு ரூபமே ஜிக்ஸரின் ஒரு சுசுகி மாடல் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த பைக்கெலாம் வாங்கலாம், சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. நான் ஆரம்பத்தில் வாங்கும்போது என்னடா ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்காதே, கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வருதே, வாங்கலாம் வேணாமா தான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ வாங்கினதுக்கப்புறம் தெரியுது வண்டியோட ஃபீச்சர்ஸ் அதுவும் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. அதுவும் நைட் டயத்துலாம் வெளிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு பயங்கர பவராக இருக்கும். அதனால தான் நைட் ரைடு கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஓகே, நைட் நம்ம வந்தாலும் நம்ம வண்டி நல்லாவே லைட் பவர் இருக்கும், அதனால் ஈஸியாக ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளானே இது பண்ணேன். ஸோ காரணம் எல்லாமே அவங்களோட இதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி பல்சர் இருக்கும்போது அந்த இது இருக்காது, ஏன்னா அதோட வெளிச்சம் ரொம்ப கம்மி.
ஸ்பீடாலாம் போனோம்னா அந்த இன்ஜின் தாங்காது, ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ இதில் அந்த ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. ஸோ நார்மலாகவே இருக்கும். அதோட இதோட டிசைன்லாம் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும் சைடு லுக்கில் இருந்து பார்க்கும்போது. ஸோ வாங்கினதை விட இப்போ அந்த வண்டியை ரொம்ப ரசிக்கிறது நானாக தான் இருக்குங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு. தூரத்தில் ஒரு போலீஸ் நின்றாப்புல, ஸோ எப்படி மறப்பாப்புல அப்படின்னு தான் நினச்சேன். சரி இல்லை, நம்மளை வந்து மறைக்கல. ஸோ ஓரளவுக்கு natham பக்கத்தில் வந்தாச்சு. சரி, நம்ம இனிமேல் உளுப்பக்குடி, உளுப்பக்குடியிலேருந்து natham nbr college கொஞ்சம் லெஃப்ட் எடுக்கணும். ஸோ அதனால் இதில் பார்த்தேன் கூகுள் மேப்பில். போலீஸார் என்ன பார்த்துட்டே இருந்தாப்புல, என்ன என்ன பண்ணுறேன், நம்மகிட்ட எதுவும் லைசன்ஸ் இல்லையோ, ஒரு மாதிரி பம்புறானே அவர் நினச்சிருக்கலாம். பட் நம்ம எல்லாமே ப்ராப்பராக இருந்துச்சு. இருந்தால் நமக்கு மேப்பு கரெக்டாக தெரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிப்பாட்டினேன். நிப்பாட்டிட்டு எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே போக்கு, சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி ஒரே தான் போக ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் அவர் சொல்லிட்டாப்புல, இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்குவாப்புல, இங்கே ஆரம்பிக்க போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தான், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா வர்றது கஷ்டம் அப்படின்னாப்புல. ஓகே, எந்த கிளாஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். Second class. First class வந்து ரொம்ப விஐபியாக பார்க்குறது. ஸோ நமக்கு அந்தளவுக்குலாம் தேவையில்லை, நார்மலாக உட்காந்து பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கிளாஸை எடுத்து இது பண்ணியிருக்காப்புல. பட் அவருக்கு டிக்கெட் எடுக்கல. அதான் இதில் வந்து ஒரு சோகமான விஷயம். ஸோ நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. அவர் வந்து ஸோ அங்கே உள்ள ஸ்டாஃப்னால அங்கே அவர் இஷ்டத்துக்கு போய்க்கலாம். ஸோ விஐபி சீட்டில் கூட உட்காந்துக்கலாம். நம்ம கூட உட்கார்ற ஒரு இது கிடைக்கல. ஏன்னா அவ்வளோக்கு ப்ராப்பராக செக் பண்ணி அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஓகே, நேரில் போனால் தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாலும் கோபுரம் தூக்கிட்டு முன்னாடி வந்து நிப்பாட்டக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நிறையா இடத்துல, ஏன்னா லைவ் போய்க்கிருக்குங்க, ஸ்டார் டிவியில் வந்து லைவ் போய்க்கிருக்க நேரம், இந்த நேரத்தில் போய்கிட்டு நம்மாட்ட எடுத்துக்க ஆப்ஷன் நீங்கள் தேவையில்லாமல் வேலை பார்ப்பீங்க, இதில் கோபுரம் லைவ்லாம் போட்டு எங்களுக்கு பாதிப்பு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அவங்க முன்னாலாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மைண்ட் தட்டு வச்சு வச்சிருக்கேன் இப்போதைக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோம். கொஞ்சம் ப்ராப்பராக எடுத்துட்டு, ஏன்னா அப்போ தான் அந்த வீடியோ வந்து கரெக்டாக நம்ம போஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா எடுத்துட்டு அதை அழிச்சோம்னா அது பெரிய ப்ரெஷரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது எடுக்க வேண்டாம். ஸோ போயிட்டு உள்ளே போயிட்டு அங்கே நடக்கிற மேட்ச் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி, ஏழு ஏழு பத்து நினைக்கிறேன். கொஞ்சம் இருண்டுருச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வெளிச்சம் பார்த்தீங்கன்னா நார்மல் வெளிச்சமாக தான் இருக்குது. சுற்றி கடைங்களாக இருக்கிறனால நம்ம ஓட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. ரோடு பார்த்தீங்களா சும்மா கண்ணாடி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, துபாய் ரோடு மாதிரி. ஓகே, ஸோ இதுக்கு வந்து பத்துக்கு ஒம்பது மார்க் கொடுக்கலாங்க இந்த ரோட்டுக்குனே. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எந்த இடத்துலையுமே குண்டு குழியுமே நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் ரோடு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எந்த இடத்துலையுமே அப்படி இல்லை. ஸோ நார்மலாக காரெல்லாம் வந்தோம்னா சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அடுத்த ரைடு கார் எடுத்து வந்தோம்னா இங்கிட்டு வந்துட்டு அந்த ரெசார்ட்டு கூட போகலாம். ஸோ நல்லா தான் இருக்குது. ஓகே, எங்கடா எங்கடா இன்னும் nbr college இங்கேருந்து பார்க்கும்போது தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் பக்கத்துல வந்துட்டோம்னு கூகுள் மேப் சொல்கிறாப்புல குட்டிச்சாத்தேன் சொல்கிறேன், அவனே நம்பலாம். ஆனால் ஆல்ரெடி இங்கிட்டு வந்திருக்க ஞாபகம்லாம் இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் பதட்டம் இல்லை. ஓகே, நம்ம கரெக்டாக தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் கூகுள் மேப் ரொம்ப பார்க்குறது இல்லை. ஏன்னா ஃப்ரெண்டு வந்திருந்தானா பேக் சைடில் இருந்து பார்த்து சொல்லியிருப்பான். இங்கே பாருங்க, நானும் எடுத்து பார்க்குறேன்.
அப்படி பார்க்க தான் கூடாது, இருந்தாலும் ஓகே நம்ம கரெக்டாக தான் போகிறோமான்றக்காண்டி ஒரு டைம் எடுத்து பார்த்தேன். ஓகே, கரெக்டாக தான் போய்க்கிருக்கோம். இன்னும் எத்தனை நிமிஷம் போட்டிருக்காங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் என்னமோ போயிடலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காப்புல. ஓகேங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இந்த லைட் வெளிச்சம் தெரியும் போது ஸோ பக்கத்தில் வந்துட்டோன்னு தான் தோணுது. பார்ப்போம். ம் பயங்கர செட்டப்லாம் இருக்குது. இங்கே ஏதோ திருவிழா போல இருக்குங்க. நல்லா பயங்கரமான டெக்கரேஷனோடு இருந்துச்சு. நம்ம வந்த நோக்கத்தை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போக ஆரம்பிச்சாச்சு. ஸோ நைட் ரைடாக இருந்தாலும் இங்கே பாருங்க, எல்லா வண்டியும் தூக்கி சாப்பிட்றது. லாரியாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, சும்மா தட்டு தட்டுன்னு தட்டி போய்க்கிருக்கேன். அவரும் விட மாட்டேங்கிறாரு பார்த்தீங்களா, பயங்கரம் ஓட்டிக்கிருக்காப்புல. ஸோ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஐயையோ என்னடா இது, பயங்கரமான க்ரௌடாக இருக்கும் போல இருக்குங்க. இங்கே பாருங்கங்க, சரியான க்ரௌடுங்க. இங்கிட்டலாம் நம்ம பைக்கை சைடில் நிப்பாட்டினா சேஃப்டி இருக்காது. ஸோ பார்க்கிங் பண்ணுற இடத்துல நிப்பாட்டிடலாம். ஸோ இதாங்க நம்ம பார்க்கிங் பண்ணுற இடம். ஓகே, இங்கே நிப்பாட்டினா நமக்கு நல்லா சேஃப்டி இருக்கும். ஏன்னா வந்து இந்த இடத்துல ஒரு ஆள் நிற்கிறாப்புல, கண்டிப்பாக ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருவாப்புல. அதனால் இங்கேயே நான் வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிப்பாட்டின இடம் தாங்க இந்த இடம். சும்மா நல்லா கருங்கும்முன்னு இருக்குது. ஓகே தான். ஸோ அங்கே வெ வெளிச்சத்தை பார்த்தீங்களா, கிரி கிரிக்கெட் கிரவுண்டு ஒரு வழியாக வந்தாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போதைக்கு நான் உட்காந்துருக்க இடம் வந்து இப்போதைக்கு நான் ஃபுல்லாக ஆகலை, நான் ஓரளவுக்கு க்ரௌடு கம்மி தான். ஓகே, ஸோ லைட்டு வெளிச்சத்துக்கும் அந்த க்ரீனாக இருக்க அந்த கிரவுண்டும் பார்க்குறக்காண்டி வந்தாச்சு. ஸோ பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். லைக்கா வந்து பில்டிங்னா ஆமாம் பில்டிங் பண்ணிக்கிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து பேட்ஸ்மேனை பார்க்குறோம். நல்லா அடிச்சு வெளுக்கிறாங்கங்க. இங்கே பக்கத்தில் டிஜேலாம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் அந்த இதெல்லாம் இருந்ததில்லை. இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன கவனிக்கிறேன்னா, டிஜே இருக்குது, நல்லா கமெண்ட் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆக்டிவிட்டிலாம் சொல்கிறாப்புல. அந்த பெரிய கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார மாதிரி, அப்புறம் அப்பைக்கப்போ தலை வாய்ஸும் தளபதி வாய்ஸ்லையும் பேசுகிறாப்புல. ஆனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பெருசாக கிடைக்கல. இருந்தாலும் ஓரளவு ஓகே தான். ஸோ வந்ததுக்கு ஒருத்தாக தான் இருந்துச்சு இந்த இடமும் சரி, பார்க்குறதும் சரி. இன்னுமே அவங்க கமாண்ட் கொடுக்குறது, ஊடா ஊடால அந்த சாங்ஸ்லாம் போடுறது, அப்புறம் ஹார்ட் பீட் சவுண்ட் கொடுக்குறது அந்த அவுட் ஆகிற டயத்தில் எல்லாமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து போன டைம் இல்லையே, இந்த டைம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. ஸோ கேமராவெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வச்சுருந்தாங்க. ஸோ லைட் செட்டிங் எல்லாமே மாறுபடுது. ரெண்டாவது ஃபோர் அடித்தா சிக்ஸ் அடித்தா கையில் வச்சு பார்க்குறதுக்குலாம் அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே புதுசு. அதே மாதிரி வடக்கன்ஸ்லாம் இங்கே பயங்கரமாக விற்றுக்கிருந்தாங்க. இதெல்லாம் அப்போல்லாம் இல்லை. ஓகே, போன டைம் விட இந்த இடம் வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டு நல்லா என்ஜாயாக பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தது தான்.
So white ball, extra run batting.
அவன் பக்கத்தில் இருக்க ஆளும் கேட்குறாப்புல, இன்ஸ்டாகிராமுக்கா இல்லை யூடியூபுக்கானு. இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னா, யூடியூப்பில் வந்து லைவ்லாம் போட்டோம்னா மாட்டிக்குவோம், அதெல்லாம் பெரிய ப்ரெஷர், எடுத்துகிட்டு நம்ம அழகாக எடிட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
இன்ஸ்டால லைவ் போய்
அவரும் புரிஞ்சுக்கிட்டாப்புல, சரி தம்பி பண்ணுங்கன்னு. ஓகே, இனிமேல் மேட்ச்சை பார்க்க
லைவ்லாம் போட்டோம்னா கேஸ்
நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஸ் இருக்குங்க சித்தார்த் கிட்ட.
ஆரம்பிங்க. இனிமேல் வந்து பயங்கரமாக சிக்ஸ் அடிக்கும்போது ஃபோர் அடிக்கும்போது மட்டும் நல்லா எந்திரிச்சு கத்துவோம்.
சித்தார்த்துக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா எல்லாரும் சேர்ந்து? Come on.
நீங்களே இனிமேல் வந்து லைவாக பார்க்க ஆரம்பிங்க. என்னோடய வாய்ஸ் ஓவரை கட் பண்ணிடுறேன். இனிமேல் நடக்கிற விஷயத்த நீங்களே நேரில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பேட்ல இருந்து வந்திருக்குங்க ஒரு அருமையான ஷாரோன் பிளை சூப்பர் சிக்ஸ், யானையின் வலிமை போல.
Rock and roll that once more for me. Clear gap. I'd like to check that with Ultra Edge, please. Copy. Waiting for Ultra Edge. Yeah, flat line. No bat involved. Give me ball tracking when ready, please. Stand by for ball tracking. Pitching in line. Impact umpire's call. Rakesh, you can stay with your original decision of not out. You're on screen.
Lyca Kovai Kings I O B D R S எடுத்தாங்க. பட் அம்பையர்ஸ் கால்ல ஸ்டாண்டிங் அம்பையர் என்ன கொடுத்தாரோ அது அப்படியே ஸ்டே ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வா வா வா, அடுத்த பந்து தூக்கி அடிச்சிருக்காருங்க. என்ன மாதிரி ஒரு ஷாட் அது! அதுல கிடைக்கும் ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ், யானையின் வலிமை போல கிடைக்கும். ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ், யானையின் வலிமை போல. பிரில்லியன்ட்டுங்க, செம்மையா அடிச்சாரு. பார்க்கறதுக்கே சூப்பரா இருந்துச்சு. அந்த ஷாட்ல கிடைக்கும் ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ், யானையின் வலிமை போல.
Sriram Capital T N P L twenty twenty four strength partner Sharon Play. இன்னைக்கு குவாலிஃபயர் ஒன் இந்த மேட்ச்ல ஜெயிக்கிற டீம் டைரக்டா ஃபைனல்ஸ்க்கு போயிடுவாங்க. அண்ட் இந்த மேட்ச்ல லூஸ் பண்ற டீமுக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குவாலிஃபயர் டூல கிடைக்கும். அண்ட் நாளைக்கு நம்ம ஊர் திண்டுக்கல்ல இதே N B R college of engineering technology கிரவுண்ட்ல எலிமினேட்டர் மேட்ச் நடக்க இருக்கு. எலிமினேட்டர் மேட்ச்ல எந்த ரெண்டு டீம் விளையாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேப்பாக் சூப்பர் கில்லிஸும் திண்டுக்கல் டிராகன்ஸும் விளையாடுறாங்க. அண்ட் அதுல ஜெயிக்கிறவங்க இதுல ஜெயிக்கிறவங்கள குவால் இதுல தோக்குறவங்களுடைய மீட் பண்ணுவாங்க குவாலிஃபயர் டூல. ஸோ இன்னைக்கு டே ஒரு சூப்பரான டேவா ரெண்டு டீமும் என்டர்டெய்னிங்கா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸும் லைகா கோவை கிங்ஸுக்கும். அண்ட் இவ்வளோ சூப்பராக நம்ம ஊரில் நம்மளுடைய மேட்சஸ்லாம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் தான். அவங்களை இந்த இடத்துல thank பண்ணிடலாம். To start with title part
இங்கிட்டு திரும்பினா தம்பி
single மட்டுமே கிடைக்கும். லைகா கோவை கிங்ஸ்க்காக இந்த ஒரு பால் பண்ணிருக்காரு ஷாருக் கான்.
அந்த இன்சூரன்ஸ் டேக்கோ சேஃப் ஹேண்ட் கேட்சை எடுத்தது யுதீஸ்வரன். பவுல் பண்ணது கேப்டன் ஷாருக் கான். சாத்விக் செம்மையா விளையாண்டாருங்க.
மேட்ச் பார்க்க வரேன்னு சொல்றவங்க இருக்கீங்களா? அண்ட் ரெகுலரா மேட்ச் பார்க்க வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே. மெக்சிகன் வேவ்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. எப்ப ஒரு ஸ்டேடியம் உள்ள வந்தாலுமே ஃபர்ஸ்ட் எங்களுடைய என்டர்டைன்மெண்ட் ஸ்டேஜ் ரைட் லெஃப்ட் சைடுல இருக்க ஸ்டாண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எந்திரிச்சு கையை தூக்கிட்டு உட்காருவாங்க. அடுத்தடுத்த ஸ்டாண்ட்ஸ் அப்படியே ஃபுல்லா ஒரு கம்ப்ளீட் சர்க்கிளா வருவாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த ஆக்டிவிட்டி பண்ணலாம். அடுத்த ஓவருடைய அந்த கேப்ல நம்ம பண்ணலாம். அடுத்த ஓவருடைய கேப்ல let's all do the Mexican wave together, சரிங்களா? அண்ட் எத்தனை பேர் Sriram Capital T N P L twenty twenty four Stint partner Sharon Play and பதினாறு புள்ளி நான்கு ஓவர்கள் முடிவடைஞ்சிருக்கு. ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காங்க for the loss of three wickets. And இந்த சமயத்துல இந்த ஒரு கேப்ல நம்ம மெக்சிகன் வேவ் ட்ரை பண்ணலாமா? அண்ட் என்னுடைய ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கீங்களா, நீங்களா தான் ஆரம்பிச்சுக்க போறீங்க. என்ன பண்ணோம் அப்படின்னா எந்திரிச்சிட்டு கையை தூக்கிட்டு ஒரு ஓ போட்டு உட்காருவீங்க. அடுத்தடுத்த ஸ்டாண்ட் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. ரெடியா பண்ணலாமா? ரெடி? எங்க கூட சேர்ந்து நான் த்ரீ டூ ஒன் சொன்ன ஆரம்பிக்க போறீங்க.
பாவம் ஒருத்தன் இன்ஜூரியா கிடக்குறான், இவங்களுக்கு
டிஎஸ்கே த்ரீ டூ ஒன் சொல்லுவாரு. ரெடியா?
Three two one
சரிதான்டா.
கோ! ஷாட்டுங்க தெரிச்சுக்கிட்டு வந்துச்சு பவுண்டரிக்கு. அண்ட் அதுல கிடைக்கும் ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர்.